மந்திரகிரி ஜமீன்தாருக்கு தம்மோட ஊர் ஆற்றுல தினமும் மாலை வேளையில படகுல போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசை. அதுக்காக ஒரு படகோட்டியை தேர்ந்தெடுக்கும்படி தம்முடைய திவான் கிட்ட சொல்லியிருந்தார். திவானும் அதுக்கான பரீட்சையை நடத்தி கடைசியா பொன்னா சின்னான்னு ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்து ஜமீன்தார்கிட்ட அழைச்சிட்டு போனார். திவான் ஜமீன்தார்கிட்ட, ஐயா, இவங்க ரெண்டு பேரும் திறமை மிக்கவர்கள் தான். இந்த பொன்னா படகு ஓட்டுறதுலையும் கெட்டிக்கார, நல்லா நீந்தவும் தெரிஞ்சவ. சின்னானும் நல்லா படகு ஓட்டுறவன் தான், ஆனால் அவனுக்கு அவ்வளவா நீந்த தெரியாது அப்படின்னு சொன்னார். ஜமீன்தார் இதை கேட்டுட்டு, சரி சரி நாளைக்கு வாங்க என்ற முடிவை சொல்லுற அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு திவான் கிட்ட என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்க, நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்ததும் சின்னானையே வேலைக்கு சேர்த்துடுங்க அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு திவான் ஆச்சரியப்பட்டு, என்னங்க ஐயா சொல்கிறீங்க, சின்னானையா வேலைக்கு சேர்த்துறது அப்படின்னு கேட்டார். ஜமீன்தார் அதுக்கு, ஆமாம், ஏன்னா தனக்கு நீந்த தெரியுங்கிறதுனால பொண்ணா அலட்சியமாக படகு ஓட்டுவான், படகு கவிழ்ந்தாலும் தான் எப்படியும் நீந்தி கரை சேர்ந்துடலாம் அப்படின்னு தான் நினைப்பான். ஆனால் சின்னானுக்கோ அவ்வளவா நீந்த தெரியாததால படகு கவிழ்ந்தா தன்னோட உசுறு போயிடுமோ அப்படின்னு பயந்து படகை கவனமாக ஓட்டிட்டு போவா, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னார்.